வணக்கம், வாழ்க வளமுடன். நிலைமை சொல்க. சமீபத்தில் படித்த ஒரு வலைதள பதிவு. அதுவும் நம்ம சில நாட்களுக்கு முன்பு மறைந்த ரத்தன் டாட்டா அவர்களை பற்றி ஒரு அருமையான செய்தி. டாட்டா அவர்களுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் பேனா வைக்கும் இடத்தை அடிக்கடி மறந்து விடுவார். அதனால் விலை மலிவாக நிறைய பேனா வாங்கி அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு தொலைத்து விடுவார். இந்த கவனக்குறைவை நினைத்து மிகவும் மனம் வருந்தினார். அப்போது டாட்டா அவர்கள் தன் நண்பருக்கு ஒரு ஆலோசனை வழங்கினார். மிகவும் விலை உயர்ந்த பேனா ஒன்று வாங்க சொன்னார். அதன்படியே 22 கேரட் தங்கத்தாலான பேனா ஒன்றை வாங்கினார். பிறகு 6 மாதம் கழித்து டாட்டா அந்த நண்பரை சந்தித்தார். பேனா காணாடிக்கிற அந்த பழக்கம் உனக்கு இப்போ எப்படி இருக்குதுன்னு விசாரித்தார். அந்த தங்க பேனாவை தான் மிகவும் கவனமாக வைத்துக் கொள்வதாகவும் முன்பு இருந்ததை விட தன்னுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு பார்த்தோம்னா இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் மதிப்பாக உணரும் ஒவ்வொரு பொருளையும் கவனத்துடன் பார்த்து கொள்கிறோம். அப்படி மதிப்பு இல்லாமல் பார்க்கும்போது தான் கவனக்குறைவுங்கிறது ஏற்படுகிறது. அதனால் சில விஷயங்களை சொல்கிறாங்க. உடலை மதிப்பாக உணர்ந்தால் சாப்பிடுவதில் கவனம் செலுத்துவோம். நண்பனை மதிப்பாக உணர்ந்தால் மரியாதை கொடுப்போம். பணத்தை மதிப்பாக உணர்ந்தால் அவசிய செலவுகள் செய்வோம். உறவுகளை மதிப்பாக உணர்ந்தால் உறவு முறிவுகளை ஏற்படுத்தி கொள்ள மாட்டோம். வியாபாரத்தை மதிப்பாக உணர்ந்தால் அதை அர்ப்பணிப்புடன் செய்வோம். வாழ்க்கையை மதிப்பாக உணர்ந்தால் உயர்ந்த நோக்கத்துடன் வாழ்வோம். மதிப்பில்லாமல் செயல்படும் எந்த செயலும் அது சரியாக அமைவதும் இல்லை, வெற்றி பெறுவதும் இல்லை என்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் சிறு வயது குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள், வாழ்க்கை பாடங்கள் எப்படி இருக்கணும்னா, எதையும் அதன் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். சிறு சிறு பொருள்களாக இருக்கட்டும், சிறு சிறு விஷயங்களாக இருக்கட்டும், அதன் மதிப்பு என்ன என்பதை எடுத்து சொல்லி அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். அப்போ தான் பெரிய பிள்ளைகளாகும்போது அவர்களுக்கு சில விஷயங்கள், ஏன்னா இந்த கால குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஜஸ்ட் லைக் that கிடைக்குது. ஆன்லைனில் கிடைக்குது, ஆஃப்லைனில் கிடைக்குது, அன்பால் கிடைக்குது, அதீத பாசத்தால் கிடைக்குது. அதனால் பொருள்களுக்கு இப்போ மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அந்த மதிப்பு வரணுன்னா பிள்ளைங்களுக்கு நாம் சில நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். செய்வீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.